கட்டமைப்பாக வச்சிருக்காரு Henry sir. Over to Henry sir.
Thanks for your token of love sir. வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். இந்த அற்புதமான நல்ல காலை நேரத்தில் அன்பிற்கினிய உங்கள் அத்துணை பேரையும் சந்தித்ததில் மட்டற்ற மகிழ்ச்சி. KAG மிக பிரம்மாண்டமாக, இது பேர் இல்லைங்க, நம்மோட பெருமைங்க அப்படிங்கிற அளவுக்கு மிகச்சிறப்பான முறையில் இந்த ஷோரூமை வந்து திறந்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய திரு KA Gopalakrishnan sir, எனக்கு அழைப்பு தந்த மரியாதைக்குரிய திரு பாலாஜி சார், திரு ஹரி சார், திரு சிராஜுதீன் சார் உள்ளிட்ட அத்துணை பேருக்கும் என்னுடைய இனிய அன்பு கலந்த வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். உள்ளபடியே ரொம்ப டயர்டாயிட்டேங்க, கால்லாம் வலிக்குது. காண்பது அனைத்துமே மிக சிறப்பாக மிக பிரம்மாண்டமாக இருக்குது. நம்ம ஒரு திருமண விருந்தில் போய் சாப்பிட்டோம்னா நம்ம தனியாக தனியாக சொல்ல மாட்டோம். சாதம் எப்படி இருந்தது, கறிக்குழம்பு எப்படி இருந்தது, மீன் குழம்பு எப்படி இருந்தது, சாம்பார் எப்படி இருந்தது, வத்த குழம்பு எப்படி இருந்தது, ரசம் எப்படி இருந்தது, பொரியல் கரியல், இப்படி ஒவ்வொன்றையும் நாம் தனித்தனியாக சொல்ல மாட்டோம். சாப்பாடு எப்படிங்க இருந்ததுன்னு சொன்னால் பிரமாதங்க, சூப்பருங்க, பிரம்மாண்டம்ங்கன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி நாம் காண்கின்ற அனைத்துமே பிரமாதம்ங்க, சூப்பருங்க. நான் இது இரண்டாவது முறை இந்த ஷோரூமுக்கு வரேன். முதல் முறை முதல் தளத்துக்கு வந்தேன். முதல் தளத்தில் தான் அந்த ஷோரூம் என்னுடைய சொந்த வீடு, ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு விருகம்பாக்கத்தில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணேன். அங்கே விருகம்பாக்கத்தில் கார்த்திகேய ஹார்ட்வேர்ஸ் அப்படின்னு ஒரு ஹார்ட்வேர்ஸ் இருக்குது. என்னோடய ஃபேமிலி வந்து அங்கே வாக்கின்னா அந்த ஹார்ட்வேர்ஸ்க்கு வந்து விசிட் பண்ண போயிருக்காங்க. ஸோ KAG காண்பது அனைத்தும் கிளாமர், KAG ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப கிளாமராக இருக்குங்க. எனக்கு ஒன்றும் புரியல. அப்புறம் தான் பார்த்தா அது KA Gopalakrishnan சாரோட ப்ராடக்ட்டு. ஆனால் காண்பது அனைத்தும் கிளாமர், ரெண்டு தமிழ் ஒரு ஆங்கிலம், மிக சிறப்பாக இருக்குது. ஸோ இங்கே விலையும் அதே போல் நியாயமான முறையில் ப்ராடக்ட் வந்து ரொம்ப சிறப்பாக பெருமையாக இருக்குது. ஆனால் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நியாயமான முறையில் இருக்குது, ரொம்ப குறைவாக இருக்குன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா குறைவான விலைக்கு நிறைவான பொருள் கொடுக்க முடியாது. ஸோ அதனால் மிக சிறப்பாக மார்க்கெட்டில் KAG ஒரு அடையாளமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. எதிர்காலங்களில் வருங்காலங்களில் சாதாரண சாமானிய இல்லங்களை கட்டுகின்றவர்களுக்கும் இந்த KAG tiles, அதாவது வீடுகளை பொறுத்த வரைக்கும் வெளிப்புறங்களை விட உட்புறம் மிக மிக முக்கியம்.
எத்தனை கோடிகள் கொடுத்து வீடுகளை கட்டினாலும் குடும்பத்துடன் அமர்ந்து ஒரு காஃபியோ டீயோ சாப்பிடும் பொழுது அந்த டீ கொட்டுச்சுன்னா அந்த கரைபடக்கூடிய அந்த tile பயனற்றதாக மாறிவிடும். இவங்க waterproof அப்படிங்கிற அடிப்படையில் உண்மையிலேயே இது பேர் இல்லை, நிஜம். மிகச்சிறப்பான முறையில் இந்த டைல்ஸ் அத்துணையும் கண்கவர் காட்சிகளாக காண்கின்ற இடமெல்லாம் கண் கொள்ளை போகும் அளவிற்கு மிகச்சிறப்பான முறையில் நேர்த்தியாக, அழகாக, பிரம்மாண்டமாக, ரம்மியமாக அந்த டிசைன்ஸ் வடிவமைத்திருக்கிறார்கள். அதே போன்று பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ், பெண்கள் ரொம்ப அதிகப்படியாக இம்ப்ரெஸ் ஆகக்கூடிய இடம் வந்து கிச்சன். அந்த சமையல் அறையை கூட அலங்கரிப்பதற்கான மிகச்சிறந்த ஒரு ப்ராடக்ட் இவர்கள் உருவாக்கியிருக்கிறார்கள். அதனை விற்பனைக்கும் கொண்டு வந்திருக்கிறார்கள். நான் தரைதளம், முதல் தளம், இரண்டாம் தளம், மூன்று தளங்களையும் ஏறி மூச்சு முட்ட அத்துணையும் சுற்றி பார்த்து நான் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டேன். இந்த KAG டைல்ஸை ஏன் வளர்ந்து வரக்கூடிய நகரங்களில் ஒரு அவுட்லெட், ரீட்டைல் அவுட்லெட் நாம் கொண்டு வரக்கூடாது என்று சொல்லி எனக்கு அழைப்பு கொடுத்த நண்பர் சிராஜுதீன் அவர்களிடத்திலே கேட்டேன். நிச்சயமாக சார், மிடில் கிளாஸ் வீடு கட்டுகின்றவர்களுக்கும் ஹை கிளாஸ் வீடு கட்டுகின்றவர்களுக்கும் எக்கனாமிக் வீக்கர் செக்ஷன், பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்கள் வீடு கட்டுவதற்கும் அனைத்து வகைகளிலும், அனைத்து டிசைன்களிலும், அனைத்து விலைகளிலும், குறைந்த விலையாக இருக்கட்டும், நிறைந்த சேவையாக இருக்கட்டும், அதே போன்று அதிக விலையாக இருக்கட்டும், அதி நிறைந்த சேவையாக இருக்கட்டும், அத்துணைக்கும் நாங்கள் இருக்கின்றோம் KAG என்று சொல்லி மிக சிறப்பான முறையில் நண்பர் சிராஜுதீன் அவர்கள் எனக்கு சுற்றி காட்டினார்கள். உள்ளபடியே உங்களுடைய ப்ராடக்ட் அத்தனையும் சிறப்பாக இருக்கிறது. எதிர்காலங்களில் நீங்கள் எல்லா நிலைகளிலும் உங்களுடைய சந்தையை விரிவுபடுத்தி, உங்களுடைய வியாபாரத்தை விரிவுபடுத்தி, குறைந்த லாப நோக்கோடு அனைத்து மக்களுடைய இல்ல கனவுகளுக்கும் நீங்கள் வலு சேர்க்கக்கூடிய வகையிலே உங்களுடைய சேவையும் வணிகமும் தொடர வேண்டும் என்று சொல்லி உங்களை பாராட்டி இந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி சார். அதாவது எல்லாருமே பேசுவாங்க. இப்போ நான்லாம் கூட பேசினா 10 வார்த்தை பேசினா அதில் ஒரு 4 வார்த்தை இங்கிலீஷ் வந்துடும். அந்த தமிழ் தெரிக்கும் அப்படியே. அதனால சாரோட ஸ்பீச் எப்போ டிவியில் இன்டர்வியூ வந்தாலும் அது போய் உட்காந்துருவேன். ஒரு முக்கால் மணி நேரம் அப்படியே தமிழ் தெரிக்கும். இங்கே ஆல்ரெடி ஹீட்டாக இருக்குது. சார் வந்து கொடுத்த ஹீட் வந்து ஒரு பயங்கரமான ஹீட்டு, ஹீட்டுக்கு ஹீட்டு சேர்க்குற மாதிரி ஒரு ஹாட்டான ஒரு ஸ்பீச்சை கரெக்ட் டைமில் கொடுத்து ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்பீச்சு. ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி. உங்களை மாதிரி ஒரு டாப் பீப்புளோட அசோசியேட் ஆவதில் KAG நிறுவனமும் ரொம்ப பெருமை கொள்கிறது. ஒரே நிமிஷம்.